Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நாம் ஆந்திரா ஸ்டைலில் பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் ஒரு கட்டு பாலக்கீரை க்ளீன் பண்ணி கழுவி நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் நறுக்கி எடுத்துக்கலாம். பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு எடுத்துக்கலாம். முதல்ல நாம் வெங்காயம் பூண்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தப்பருப்பு கடலப்பருப்பு வறுந்ததும் கடுகு சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச வெங்காயம் பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஆந்திரா ஸ்டைல் பாலக்கீரை தொக்கு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.